வந்து எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த கதையை வந்து நாங்கள் ஒரு 2018 ஆரம்பித்தோம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. இதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னதான் அட்வான்ஸாக நமக்கு டெக்னாலஜி சயின்ஸ் வளர்ந்தாலுமே இன்னுமே அத்தியாவசிய தேவைக்காக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நடந்து தான் அதை அடையணுன்ற கட்டத்தில் இன்னைக்கும் இருக்கிறாங்க மக்கள். அவங்கள வந்து அவங்கள பற்றி வெளியே எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருந்தோம். ஸோ ரிசல்ட் உங்கள் கையில், எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க இதை. Thank you.
உங்களை அடிக்கும் போது எங்களுக்கு அஜித் குமார் நினைப்பு வந்தது. போலீஸ்காரங்க அடிக்கும் போது எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு அது.
எல்லாமே பலதரப்பட்ட ரியல் இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
மேம் மேம்.
நீங்க எல்லா படத்துக்கும் நான் உங்க வீட்டு பொண்ணு மாதிரி நினைச்சு எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த கெவி டீமும். இந்த கெவி டீம் வந்து ஒரு டீம் சொல்ல முடியாது, என்னோட ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில எல்லாமே என் தம்பிங்க. அவங்களுடைய அயராத உழைப்பு தான் இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒரு திரைப்படமா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து உலகத்துல வாழ்ற எல்லா மலை கிராமங்கள்ல வாழ்ற மக்களோட குரலா எங்களோட குரல், அதாவது என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குரல் கொண்டு வந்திருக்காங்க. அது கெவி மூலமா. இந்த குரல் உலகத்துக்கு எல்லாருக்கும் போய் சேர வேண்டியவங்களுக்கு போய் சேரணும், கேட்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கணும். இந்த படத்தோட சக்சஸ் என்னன்னா, ஏதாவது ஒன்னாவது அந்த கிராமங்களுக்கு எங்க குரல் மூலமா, கெவியோட குரல் மூலமா கிடைச்சதுன்னா அதுதான் எங்களுடைய ஒரு பெரிய சக்சஸா இருக்கும் நான் நம்புறேன். இந்த படத்துல இயக்குனர் தம்பி தமிழ், டிஓபி ஜெகன், இந்த படத்துல ஒர்க் பண்ண ஷீலா சிஸ்டர், அப்புறம் தம்பி மியூசிக் டைரக்டர் வந்து ராஜா, ஃபரூக், வினோ விவேக், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் சந்தோஷ்.
ஏய் டேய், கட் பண்ணாதடா.
ஒரு பெரிய சப்போர்ட்டு. கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த படத்தோட பேக்ரவுண்ட் சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே இந்த ஷோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை எந்த விதத்தில் கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த விதத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏன்னா எல்லாரும் இந்த படம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மக்களுக்கு சேர்றது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் போய் சேரணும். அப்படி போய் சேரும்போது இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கு வந்துட்டு ரோடு வசதியும் இதுக்கு தேவையான பேசிக் ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியுமோ, உங்கள் சைட்லேருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஸோ ஹீரோ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2018 ஆரம்பித்த இந்த பயணம் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் நீண்டு இப்போ வந்து திரையில வந்து நிற்கிது. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருமே கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறோம். அண்ட் அண்ணன் கேட்டார், ஹீரோ அடிக்கும் போது அஜித்குமார் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது உண்மைதான். ஸோ அஜித்குமார் மட்டும் இல்லை, பெனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாத்தாங்குளம்ல நடந்ததும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டோடியல் டெத்ஸும் இருக்குது. ஸோ அதை பற்றியும் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நடக்காம பார்த்துக்கிறது கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ எடுக்கணும். அதே மாதிரி ஊருங்களுக்கு போய் ரோடு வசதிகள் சேர வேண்டிய விஷயங்களுக்கு சேரணும். அதுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய செய்தியை போய் சேர்த்துருங்க. ஸோ நன்றி.
இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் நான் ஷீலா அக்காவுக்கு தம்பியாக பண்ணியிருக்கேன். இதில் நான் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு ரியல் தம்பி மாதிரி இதில் நடித்தேன்னு நம்புகிறேன். அண்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரகிளில் கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 years நானும் இவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். எனக்கும் இதில் each and every step of this movie எனக்கு தெரியும். ஸோ இத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் கேமராமேன் சொல்லி ஆகணும், அந்த making chanceless. And background score அவருக்கும் அண்ட் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஹீரோ சார் அவருடைய அது பயங்கரமான இது, நீங்கள் அது லேட்டரான் தெரியும். அண்ட் எனக்கு ஒரே ஒரு விஷயம், please support us.
Good evening all. இங்கே வந்து எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கொஞ்சம் வாய்ஸ்
சவுண்டாக பேசுகிறேன் sir, you deserve it.
Okay, thank you. First வந்து நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
சார், படத்தில் என்னென்ன கேமரா
நீங்கள்
பேசிட்டேன் முத.
ஸ்பாட்ல இம்ப்ரவைசேஷன் பண்ணீங்களா? அது கன்சீவ்ட் ஸ்கிரிப்ட், அது அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு
ஆமாம், ஸ்பாட்டில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ மலை கிராமம் அப்படின்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். லைக் எப்படின்னா இயற்கை நமக்கு நம்ம நினச்ச மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாது. நம்ம திடீர்னு வந்து வெயில் இருக்கும், திடீர்னு மழை இருக்கும். நம்ம ஷூட் பண்ணது வந்து அந்த ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருப்போம். சார்ஜ் கூட போட முடியாது. சார்ஜ் போனால் கூட ஒரு 2 மணி நேரம் நடந்து போய் யாராவது சார்ஜ் போட வந்தால் தான் உண்டு. என் கூட டீம் எல்லாமே இருந்து பண்ணதுனால தான்.
இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பெரிய பலம் சார், லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும்.
நீ கேளு.
சார், என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணியிருக்கீங்க சார் இதில்?
Venice camera sir.
ஃபுல்லாகவே?
ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாக வெனிஸ் தான் சார்.
உனக்கு புரிஞ்சுல எனக்கு?
கேமரா ஒர்க்கு தான் அதில் படத்தில் ப்ளஸ்.
இல்லை சார், இந்த படம் நாங்கள் என்ன இந்த படம் தான் சார் எங்களுக்கு. இது மட்டும் தான் ஒரு டூல் சார்.